Hello friends, நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி ஆகுது. இந்த சனி பெயர்ச்சி உங்கள் ஜாதகத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது, உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது சனி பெயர்ச்சி அப்படின்னு வந்துட்டாலே முக்கியமாக நம்மளுக்கு என்ன அதோட பலன் கிடைக்கும் அப்படின்றது தான் முக்கியமான கேள்வி எல்லாருக்கும். ஸோ இந்த வீடியோவில் டீட்டெயிலாக இதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷன் மட்டும். அதாவது ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்ற ஆர்வம் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் அதற்குண்டான வழிகள் நிறைய பேருக்கு இல்லை, அதற்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை. ஸோ அதனால தான் நம்ம வந்து ஜோதிடம் வாட்ஸ்அப்லேயே கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். அது நிறைய பேட்சஸ் எடுத்திருக்கோம். அதில் அடுத்து வரக்கூடிய பேட்ச்சு மார்ச் மாதம் பத்தாம் தேதி வர பத்தாம் தேதி வந்து அடுத்த வாட்ஸ்அப் வகுப்பு, இது குறிப்பாக கேபி ஜோதிட முறையில் ஜோதிடம் கற்றுக் கொடுக்குறோம். ஸோ இந்த வாட்ஸ்அப் வகுப்புன்றதுனால உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் யார் வேண்டுமானாலும் ஜாயின் பண்ணலாம். ஸோ அதனுடைய கட்டணம் எவ்வளோ அப்படின்னா த்ரீ தௌசண்ட் மூணாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். மற்றபடி இந்த கிளாஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சரியா? ரைட். இப்போது இந்த சனி பெயர்ச்சி உங்கள் ஜாதகத்துக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும்? முதல்ல சனி பெயர்ச்சி எதனால் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து வருட கிரகம். ரெண்டரை ஆண்டு, அதாவது ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை தான் சனி பெயர்ச்சி ஆகும். அந்த ரெண்டரை வருஷத்துக்கு ஆகக்கூடிய சனி பெயர்ச்சி வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்களை தாக்கத்தை ஏற்படுத்தும். அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து ஒரு கிரகம்தான், ஆனால் அதனுடைய பார்வை பார்த்திங்கன்னா மூணு பார்வை இருக்குது. பொதுவாக எல்லா கிரகத்துக்கும் ஒரு பார்வை இருக்கும். ஏழாம் பார்வை எல்லா கிரகத்துக்கும் பொதுவான பார்வை. ஆனால் ஒரு சில கிரகங்களுக்கு ஸ்பெஷல் பார்வை உண்டு. ஸோ அதில் குறிப்பாக சனியை பொறுத்த வரைக்கும் மூணு பார்வை இருக்குது. மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. அதாவது இந்த ஒவ்வொரு பார்வைக்கும் ஒவ்வொரு விதமான எஃபெக்ட் இருக்கும். ஸோ அதனால் சனி வந்து எந்தெந்த வீட்டை பார்க்குது அப்படின்றத பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதே மாதிரி சனி எந்த வீட்டில் இருக்குது அப்படின்றத பொறுத்தும் பலன்கள் மாறுபடும். ஸோ அப்போ வந்து நம்ம ஜாதக கட்டத்தில் பார்த்திங்கன்னா நாலு வீட்டோட கண்ட்ரோல் முழுக்க யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா சனிக்கிட்ட தான் இருக்கும். ஸோ எப்பயுமே, ஏன்னா சனி ஒரு வீட்டில் இருக்கும், மூணு வீட்டில் வந்து அதோட பார்வை இருக்கும். ஸோ அதனால் எப்பயுமே நம்ம ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சனியோட கண்ட்ரோலில் தான் நம்மளுடைய ஒரு நாலு வீட்டோட பலன்கள் உண்டு. ஸோ அந்த நாலு வீட்டில் என்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி தான்.
ஸோ அதனால தான் சனி பெயர்ச்சி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போ சனி எங்கே போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு போகிறார். மீனராசி காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடு. காலபுருஷனுக்கு கடைசி வீடு எது அப்படின்னா மீனம் தான். ஸோ நான் இந்த மீனராசிக்கு போகும்போது என்னென்னா, இந்த உலகத்திலே மிகப்பெரிய மாற்றங்கள், பெரிய முடிவுகள், ஒரு என்ன ஒரு சகாப்தம் முடிஞ்சு இன்னொரு சகாப்தம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அதெல்லாம் முடிவு கொடுக்கக்கூடிய இடம்தான் இந்த மீனம். ஏன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதாவது மேஷத்தில் சனி இருக்கும்போது ரெண்டரை வருஷம், ரிஷபத்தில் ரெண்டரை வருஷம், மிதுனத்தில் ரெண்டரை வருஷம், இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் ரெண்டரை வருஷம் இருக்கும்போது மீனராசியில் வரும்போது ரெண்டரை வருஷம் இருக்கும்போது அப்போ தான் கடைசியாக முப்பது வருஷம் முடியும். ஸோ நம்ம உலகத்தில் பார்த்திங்கன்னா முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் எல்லா விஷயத்துலையுமே. ஒரு சர்டன் பீரியட் வரைக்கும் பார்த்திங்கன்னா முப்பது வருஷம் அக்ரிகல்ச்சர் ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தது உலகத்துக்கே. அதுக்கப்புறமேட்டு ஒரு முப்பது வருஷம் மேனுஃபேக்சரிங் செக்டார் அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சர்டன் முப்பது வருஷம் பார்த்திங்கன்னா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சது. கடந்த முப்பது ஆண்டு காலம் பார்த்திங்கன்னா ஐடி ஃபீல்டு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இந்த கம்ப்யூட்டர் இதுவு எல்லாமே அசூர வளர்ச்சி அடைஞ்சது எப்போ அப்படின்னா கடைசி முப்பது ஆண்டு காலம். ஸோ இப்போ மீனராசியில் வரும்போது அந்த முப்பது ஆண்டு முடியுது. ஸோ அப்போ வந்து இனிமேட்டு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஐடி முடிஞ்சிட்டு அடுத்த கட்ட வளர்ச்சி ஏற்படும், மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும் ஒவ்வொரு முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை. நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, அதாவது ஒரு அறுபது வருஷம் முன்னாடி நம்ம யாராவது கற்பனை பண்ணியிருப்போமா, ஏதாவது ஐடின்னு ஒன்று ஆரம்பிக்கும், நம்ம ஊரில் இருக்கிற எல்லாருமே வந்து அதை நம்பி தான் உக்காண்ட்ருப்பாங்க, அதில் தான் டைரெக்டாகவோ இன்டைரக்டாகவோ வேலை பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு அறுபது வருஷம் முன்னாடி யாராவது சொல்லியிருந்தால் யாருமே நம்பியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த காலகட்டம் அப்படி. அப்போ வந்து என்ன கொஞ்சம் நிலம் இருந்ததுனாலே போதும், விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கலாம் அப்படின்ற நிலமை இருந்தது. அதுக்கப்புறமேட்டு ஏதாவது படிப்பு படித்து இன்ஜினியரிங் ஏதாவது முடிச்சுட்டு, இல்லை ஏதாவது ஒரு டிப்ளமா கோர்ஸ் ஆவது முடிச்சுட்டு ஏதாவது மேனுஃபேக்சரிங் செக்டாரில் எங்கேயாவது ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டோன்னா வாழ்க்கை அப்படியே ஓடிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அது ஒரு காலகட்டம். ஸோ இந்த மாதிரி முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை உலகத்தையே மாற்றும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா சனி தான். ஸோ அந்த சனி நம்ம ஜாதகத்தில் வரும்போது நம்மளை என்ன மாற்றும், நம்மளுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமிக்க வைக்கக்கூடிய பலன்கள் தரும். ஆனால் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் எடுத்து சொல்ல போகிறேனே தவிர சனியை பற்றி டீட்டெயில்டாக முழுசாக சொல்கிறதுனா அது பெருசாக ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்கும். ஏன்னா சனி வந்து நம்ம ஜாதகத்தில் நாலு வீட்டை கண்ட்ரோல் பண்ணுது. ஏன்னா இப்போ மீனராசிக்கு சனி போயிடும், மீனத்தில் கண்ட்ரோல் எடுத்துக்கும். மீனம் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் ஒவ்வொரு பாவத்தை குறிக்கக்கூடிய இடமா இருக்கும். இப்போ எப்படின்னா ஒரு மீன ராசின்னு வச்சுக்கோங்க, அவர் ராசியே மீனம், அவருக்கு மூணாம் வீட்டையும் பார்க்கும், ஏழாம் வீட்டையும் பார்க்கும், பத்தாம் வீட்டையும் பார்க்கும் மீன ராசிக்கு. அவரே ஒரு மேஷ ராசின்னு வச்சுக்கோங்க. மேஷ ராசியில் இருக்கிற நபருக்கு மீனம்ன்றது பன்னெண்டாம் வீடு, பன்னெண்டாம் வீட்டை எடுத்துரும். மூணாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்க்கும், ஏழாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்க்கும், பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்க்கும். ஸோ அதனால் ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு லக்னத்துக்கு ஏற்ப இந்த பலன்கள் மாறுபடும். ஸோ அதனால் நம்ம இப்படி ரொம்ப பார்த்தோன்னா குழம்பிடும். அதாவது என்ன தான் நம்ம ஜாதகம் தெளிவாக மிக தெளிவாக பார்க்கணுன்னா நம்ம ஜாதகத்தை வச்சு பார்த்தோன்னா அந்த அடிப்படையில் பலன்கள் ரொம்ப துல்லியமாக எடுக்கலாம். ஆனால் இப்போ வீடியோ வந்து உங்களுக்காக போடுறேன். ஸோ அதனால் இதில் வந்து கொஞ்சம் பொதுப்படையாக அதே நேரத்தில் உங்கள் ஜாதகப்படி எப்படி எஃபெக்ட் இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்குறோம். இப்போ வந்து சனி வந்து மீனத்தில் அடுத்து ரெண்டரை ஆண்டு காலம், ரெண்டரை வருஷம் இருக்க போகிறாருங்க. சனியுடைய மூணாம் பார்வை எங்கே விழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் விழும். மீனத்துலேருந்து மூணாம் பார்வை ரிஷபத்தில் சனியுடைய மூணாம் பார்வை விழும். ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்டை பற்றி மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ மீனத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் எடுக்கலை, சனியுடைய ஏழாம் பார்வையும் பார்க்கலை, பத்தாம் பார்வையை பற்றியும் பார்க்க போகிறதில்ல. வெறும் சனியுடைய மூணாம் பார்வை அந்த ஒரு ஆஸ்பெக்டை பற்றி பார்த்தோன்னாலே பிரமிப்பாக இருக்கும். அதிலே பல விஷயங்கள் வரும். அதாவது இப்போ ரிஷபத்தில் நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதக கட்டத்தை எடுத்துக்கோங்க. ரிஷபத்தில் என்ன கிரகம் இருக்குது அது ஒன்று தான் முக்கியம். இதை ராசியில் பார்க்கணுமா நவாம்சத்தில் பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ராசி முதன்மையான இடம். ஃபஸ்ட்டு ராசியில் பாருங்கள். ஒருவேளை உங்கள் ராசியில் கிரகமே இல்லைங்க, ரிஷப ராசியில் எனக்கு கிரகமே கிடையாது அப்படின்னா உங்கள் நவாம்சத்தை பாருங்கள். நவாம்சத்தில் ரிஷபத்தில் என்ன கிரகம் இருக்கோ அதை எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது ரெண்டுமே முக்கியத்துவம் வாய்ந்தது. ராசியும் பாருங்கள், நவாம்சத்தையும் பாருங்கள். ஸோ சில பேருக்கு ரிஷபத்தில் கிரகமே இல்லாமல் இருக்கலாம், சில பேருக்கு ரிஷபத்தில் ஒன்று ரெண்டு கிரகம் இருக்கலாம், சில பேருக்கு ரிஷபத்தில் நிறைய கிரகம் இருக்கலாம். ராசியில் ஒன்று ரெண்டு கிரகம், நவாம்சத்தில் ரெண்டு கிரகம் கூட இருக்கலாம்.
ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதக அடிப்படையில் இது மாறுபடும். ஸோ இப்போ நம்ம இதை மட்டும் எடுத்து பார்க்கலாம். இப்போது ஒரு ஜாதக இருக்கார், அவருக்கு ரிஷபத்தில் சூரியன் இருக்குங்க. இப்போ மீன ராசிக்கு சனி போகிறார், மூணாம் பார்வையாக அந்த சூரியனை பார்க்கும் சனி. ஸோ அந்த மூணாம் பார்வையாக சூரியனை பார்க்கும்போது அந்த நபருக்கு அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் என்ன மாதிரியான பலாபலன்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனியுடைய மூணாம் பார்வை சூரியன் மேலே விழுது. ஸோ அதாவது முதல்ல ஒவ்வொரு பார்வைக்கும் ஒவ்வொரு சிக்னிஃபிகேஷன் இருக்குது. பத்தாம் பார்வை வந்து கர்ம பார்வை, கர்மஸ்தானத்தை இயக்கக்கூடிய ஒரு இடம். ஆனால் மூணாம் பார்வை வந்து முயற்சி பார்வை, முயற்சி ஸ்தானம், சகாய பார்வைன்னு சொல்லுவோம். ஸோ அந்த முயற்சி பாவத்தை வந்து பார்க்கறதுனால ஒரு விதமான ஒரு சகாயம்னு சொல்லுவோம். சகாயம்னா நம்ம எந்த முயற்சி எடுத்தாலும் ஹெல்ப் யாராவது வே பண்ணணும் இல்லையா, யாருக்கிட்டையாவது கொஞ்சம் ஹெல்ப் கிடைச்சா நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எல்லாருக்குமே ஹெல்ப் கிடைக்குமா அப்படின்னா எல்லாருக்குமே கிடைக்காது. ஒரு சில நபர்களுக்கு ஒரு சில காலகட்டத்தில் ஹெல்ப் கிடைக்கும். ஸோ இப்போ அந்த சனியுடைய மூணாம் பார்வை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா உங்களை முயற்சி எடுக்க வைக்கும். ஏன்னா அது மூணாம் வீடு முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவோம். அது வந்து சகாயம். சகாயம்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லலாம். நீங்கள் எந்த ஒரு முயற்சிக்கு, அதாவது எந்த ஒரு விஷயத்துக்கு முயற்சி எடுக்கிறோமோ அதில் சனியோட உதவி கிடைக்கும். ஸோ இப்போ ரிஷபத்தில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு பெரிய கௌரவமான பதவியில் போகணுன்னு ஒரு விருப்பத்தை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்களோ என்னவோ, ஆனால் இப்போ வந்து சனி என்ன பண்ணுது, மூணாம் பார்வையான உங்கள் சூரியனை பார்க்குது. சூரியனாலே ஆளுமை திறன், ஆளுமை திறன் மட்டும் இல்லை, ஒரு பெரிய பதவி, பெரிய போஸ்ட்டு. நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, ஒரு கார்ப்பரேட் ஆஃபீஸில் ஏதோ ஒரு சின்ன வேலையில் இருக்கீங்க. உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, நம்ம இந்த கம்பெனியில் அடுத்த கட்ட வளர்ச்சி, ஒரு பெரிய போஸ்ட்டில் உட்காரணும் அப்படின்ற முயற்சியை உங்களை எடுக்க வைக்கும். அந்த முயற்சிக்கு சனியோட சப்போர்ட்டு முழுக்க இருக்கும். ஸோ அதனால் அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் ஒரு பெரிய, நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ, என்ன ஃபீல்டு, என்ன கம்பெனி, என்ன டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்களோ அந்த ஃபீல்டில் ஒரு போஸ்ட்டில் உட்கார வைக்கும். ஸோ இதுதான் சூரியனை மேலே சனியோட ஆளுமையை கொடுக்குது. சூரியன் அது மட்டும் இல்லாமல் அப்பாவை குறிக்கக்கூடிய கிரகம். அதாவது உங்கள் அப்பா அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் சில விஷயத்துக்கு முயற்சி எடுப்பார். ஏதாவது அவருடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டம் எந்த விஷயத்தை நோக்கி பயணப்படுது அப்படின்றது அவரை பொறுத்து இருக்குது. இப்போ அவங்க அப்பா வந்து ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாருன்னா அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடுவார்.
இல்லை உங்கள் அப்பாவுக்கு ஏதோ ஒரு சொத்து வர வேண்டியது இருக்குங்க, அதுக்கு தான் அவங்க ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, அவங்க சொந்தக்காரங்க பங்காளிங்க வந்து தரமாட்டேங்கிறாங்க, ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த இஷ்யூ எல்லாம் சால்வ் ஆகி அப்பாவுக்கு வர வேண்டிய சொத்து சீக்கிரம் கிடைக்கும். ஸோ அப்பாவுக்கு இந்த சனி சகாயம் பண்ணும் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ அப்பா எந்த விஷயத்துக்கு முயற்சி எடுக்கிறாரோ அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அப்பாவுக்கு ரொம்ப நாளாக ஆசைங்க, ஊரில் வந்து ஒரு வீடு கட்டணும், ஆனால் அப்பா ட்ரை பண்ணுறாரு முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க இந்த காலகட்டம் அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் உங்கள் அப்பா முயற்சி எடுப்பார். அந்த முயற்சிக்கு சனியுடைய சப்போர்ட்டு முழுக்க உண்டு. ஸோ அதனால் உங்கள் அப்பா நினச்ச மாதிரி ஊரில் வந்து ஒரு வீடு கட்டுவார். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய அப்பா வந்து எந்த விஷயத்துக்கு முயற்சி எடுக்கிறாரோ அது சார்ந்த வெற்றிகளை கண்டிப்பாக சனி கொடுக்கும். யாருக்கு? உங்கள் அப்பாவுக்கு கொடுக்கும். உங்களுக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா கௌரவம், ஒரு நல்ல போஸ்ட்டு, ஒரு அங்கீகாரம். வழக்கமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு போஸ்ட்டை பற்றி எதிர்பார்க்கவும் முடியாது. ஸோ நான் பிஸ்னஸ் தாங்க பண்ணுறேன், எனக்கு என்னங்க பண்ணும் அப்படின்னா பிஸ்னஸில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம். ஸோ இந்த பிஸ்னஸாக இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நல்ல கம்பெனி, ஒரு ரெப்யூட்டட் கம்பெனி அப்படின்ற பேர் புகழ் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இது எல்லாமே யாருக்கு நடக்கும்? ரிஷபத்தில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு நடக்கும். அதே ரிஷபத்தில் இப்போ சந்திரன் இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும்? ரிஷபத்தில் சந்திரன்னா நீங்கள் ராசியை ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு என்னங்க நடக்கும் அப்படின்னா சனியுடைய மூணாம் பார்வை சந்திரன் மேலே விழுது. சந்திரன்றது தாயை குறிக்கக்கூடிய கிரகம், அம்மாவை குறிக்கக்கூடிய கிரகம். இப்போ சில பேருக்கு அம்மா இல்லைங்க அப்படின்னா அம்மாவுக்கு பதிலாக மாமியாரை எடுத்துக்கலாம், உங்களுடைய மாமியார். ஏன்னா சந்திரன்றது வயதில் மூத்தவங்க, தாய் அல்லது தாய்க்கு சமமாம் சமமாக இருப்பவர்கள், அதுதான் சந்திரன். அதனால்தான் தாய், அப்படி இல்லைன்னா மாமியாருன்னு சொல்கிறோம். ஸோ இப்போ உங்களுடைய அம்மா ஏதோ ஒரு விஷயத்துக்கு முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்னா உங்கள் அம்மா எடுக்கக்கூடிய முயற்சிக்கு சனியுடைய முழு சப்போர்ட் உண்டு. அம்மா வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க, ஏதோ ஒரு வீடு கட்டுறதுக்கு ட்ரை பண்ணலாம், இல்லை உங்களுடைய தங்கச்சிக்கோ தம்பிக்கோ ஏதோ கல்யாணம் பண்ணதுக்கு முயற்சி எடுக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்கு உங்கள் அம்மா ட்ரை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் அம்மா எந்த விஷயத்துக்கு முயற்சி எடுக்கிறாங்களோ அந்த முயற்சிக்கு சனியுடைய சப்போர்ட்டு, சகாயம் முழுக்க உண்டு. ஸோ அதனால் உங்கள் அம்மா அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அதே நேரத்தில் இது சனியோட திருஷ்டி வந்து மூணாம் திருஷ்டி சந்திரன் மேலே விழும்போது அம்மாவோட உடல்நிலையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா சனி வந்து யார்? மந்தக்காரகன், மந்தத்தன்மையை கொடுக்கக்கூடியவர். அவர் மூணாம் திருஷ்டியாக சந்திரனை பார்க்கும்போது அம்மாவுக்கு கொஞ்சம் மந்தத்தன்மை வரலாம். மந்தத்தன்மைனா கொஞ்சம் சில பேருக்கு சோம்பேறித்தனம், முன்னாடி இருந்த லெவலுக்கு இப்போ அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் அந்த லெவலுக்கு ஆக்டிவாக இருக்க முடியாது. முன்னாடி எடுத்து போட்டு செஞ்ச மாதிரி வேலையெல்லாம் அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் எடுத்து போட்டு செய்ய கொஞ்சம் சிரமப்படுவாங்க. சில பேருக்கு இது வந்து குறிப்பாக வயசானவங்களுக்கு, ஒரு வேளை உங்கள் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் நல்லா வயசாயிடுச்சு அப்படின்னா நடக்கிறதுல கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வந்து மூட்டு வலி இருக்குது, இல்லை கால் வலி இருக்குங்க, சரியாக நடக்க முடியல, அம்மா வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி கூட நிலைமை வந்து உருவாக்கும். காரணம் என்ன அப்படின்னா, சனி வந்து சனைச்சரன் சொல்லுவோம், மெதுவாக ஊர்ந்து செல்லக்கூடியவர். ஸோ அவர் வந்து உங்கள் சந்திரனை பார்க்கும்போது அம்மாவை வந்து ஸ்லோ பண்ணும். ஸோ அம்மா வந்து முன்னாடி இருந்த லெவலுக்கு ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க, முன்னாடி இருந்த லெவலுக்கு வேகமாக இல்லாமல் கொஞ்சம் வந்து ஸ்லோ பண்ணும். ஸோ இது பண்ணுமே தவிர மற்றபடி அந்த லெவலுக்கு எஃபெக்ட் பண்ணுமா, ஹெல்த் ரீதியாக எஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னா அந்த லெவலுக்கு எஃபெக்ட் பண்ணாது. இது கொஞ்சம் வந்து மந்த தன்மையை கொடுக்கும், ஸ்லோவாக நகரக்கூடிய தன்மையை கொடுக்குமே தவிர மற்றபடி பெருசாக எஃபெக்ட் பண்ணாது. இந்த எஃபெக்ட் எல்லாமே இந்த ரெண்டரை ஆண்டு காலம் தான். அந்த ரெண்டரை ஆண்டு காலம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுவும் சரியாயிடும். ஸோ இந்த மாதிரி தான் எஃபெக்ட் பண்ணும். ரைட். உங்களுக்கு என்னங்க பண்ணும்? சந்திரன் வந்து மனோகாரகன். மனோகாரகனை சனி வந்து மூணாம் பார்வையாக பார்க்கும். ஸோ மனசுலேயே அதிகப்படியான முயற்சிகள் எடுக்க வைக்கும். அதுதான் விஷயம். நம்ம ஏதாவது ட்ரை பண்ணணுங்க, சும்மா இப்படியே இருக்கக்கூடாது. ஒரு வழக்கமாக ஒரு ரிஷபராசியில் ஒருத்தர் இருக்கார், அவர் ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்காருன்னா கூட வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் ஏதாவது பண்ணலாமா, இல்லை இந்த வேலையை பார்த்துட்டு பார்ட் டைமாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கலாமா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக முயற்சியை பற்றி யோசிச்சுட்டே இருப்பார். ஸோ ஏன்னா சந்திரன் மனோகாரகன், முயற்சி எடுக்கிறதுக்கு எண்ணத்தை கொடுக்கும், புரியுதா? ஸோ அதனால் அந்த உத்வேகத்தை சனி வந்து அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். ஐடியாஸ் நிறைய வரும். ஸோ அதனால் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு முயற்சி எடுக்கிறது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஸோ இந்த மாதிரி தான் ரிஷபத்தில் சந்திரன் இருக்கிறவங்களுக்கு. இதுவே ரிஷபத்தில் புதன் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, புதன் வந்து நிலக்காரகன், லேண்டுக்கு முக்கியமான கிரகம்னா நிலம் தான். ஸோ சனி வந்து மூணாம் திருஷ்டியாக புதனை பார்க்கும்போது நிலம் வாங்கணும், ஒரு பிளாட்டு வாங்கணும், ஏதாவது வீடு கட்டுறதுக்கு வாங்கி வைக்கலாம், இல்லை ஊர் பக்கம் கொஞ்சம் விவசாயத்துக்கு நிலம் இருக்குது அது கொஞ்சம் வாங்கி போடலாம், ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விதத்தில் யோசித்து ஒரு நிலம் வாங்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் அமையும். ஸோ இந்த மாதிரி சனியுடைய மூணாம் பார்வை உங்களை வந்து நிலத்தை நோக்கி திருப்பி விடும். ஏதாவது நிலம் கண்டிப்பாக வாங்கி ஆகணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முயற்சி எடுத்து ஒரு ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்குவீங்க, ஒரு லேண்டு குறிப்பாக வாங்குவீங்க.
அது மட்டும் இல்லாமல் புதன் வந்து வியாபாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ அதனால் என்ன பண்ணும், வியாபாரத்தை நோக்கி உங்களுடைய கவனத்தை செலுத்தும். நீங்கள் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணுறவர்னால் அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் இன்னும் உங்களோட மைண்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். இன்னும் அதிகப்படியாக பிஸ்னஸை விரிவுபடுத்துவீங்க, அதற்குண்டான முயற்சி எடுப்பீங்க. ஆல்ரெடி ஒரு ரெண்டு பிரான்ச் இருக்குது அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு பிரான்ச் ஓப்பன் பண்ணிடலாமா, அடுத்த கட்டம் என்ன பண்ணுறது அப்படின்ற லெவலுக்கு யோசிக்க வைக்கும். வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்கள கூட நம்ம வேலை மட்டும் எவ்வளோ நாள் பார்க்கறது, ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்ற உத்வேகத்தை கொடுத்து ஒரு புதுசாக ஒரு வியாபாரத்தை தொடங்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு சனி வந்து முழுசாக வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி தான் சனியுடைய மூணாம் பார்வை புதன் மேலே படும்போது நடக்கும். இதுவே உங்களுக்கு ரிஷபத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா சனியோட திருஷ்டி செவ்வாய் மேலே விழும்போது உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், எப்படியாவது வீடு வாங்கினோங்க, எப்படியாவது வீடை கட்டி ஆகணும், ஒரு பெரிய இஎம்ஐ போட்டால் கூட பரவாயில்ல, நான் எப்படியாவது இஎம்ஐ போட்டு ஒரு வீடை வாங்க போகிறேன், ஒரு கையில் இருக்க காசெல்லாம் போட்டு இருக்கிற வீட்டை வந்து கொஞ்சம் ஆல்டர்னேஷன் பண்ணி கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயத்துக்கு வீடு வீடு வாங்கிறதுக்கு கட்டுறதுக்கெல்லாம் அதிகப்படியான முயற்சிகள் எடுப்பாங்க. ஸோ இது செவ்வாய் மேலே படும்போது செவ்வாய் கூட பிறந்தவங்க சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய கிரகம். அதில் குறிப்பாக சகோதரர். ஸோ உங்களோட பிரதர்ஸு, அண்ணனாக இருந்தாலும் சரி தம்பியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சனியுடைய சப்போர்ட் முழுக்க உண்டு. ஸோ அவங்க வாழ்க்கையில் அடுத்த ரெண்டரை ஆண்டு காலத்தில் ஏதோ ஒரு விதத்தில் முன்னேற்றம் அடைவாங்க. சனி வந்து தொழில்காரகன். ஸோ அந்த தொழில்காரகன் உங்கள் செவ்வாயை பார்க்கும்போது உங்கள் சகோதரன், உங்களோட பிரதர்ஸு, அவங்க வந்து அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் தொழிலில் ஏதோ ஒரு விதத்தில் செட்டில் டவுன் ஆயிடுவாங்க. இதுக்கு முன்னாடி என் தம்பிக்கு வேலையே இல்லைங்க, சும்மா சுற்றிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு தம்பி வந்து இப்போ நல்ல வேலையில் உட்காந்துருவார். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய கூட பிறந்தவங்களுக்கு ஒரு லைஃப்பை கொடுக்கும். இது எதனால்? சனி வந்து உங்களுடைய செவ்வாயை மூணாம் பார்வையாக பார்க்கும்போது அவங்கள முயற்சி பண்ண வைக்கும். ஸோ இந்த மாதிரி சனியுடைய முயற்சி பார்வை இப்படி வரும். இதுவே சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு என்னங்க பண்ணும் அப்படின்னா, சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு கல்யாண வயசில் இருக்கிறவங்களுக்கு கல்யாணத்தை நடத்தி வைக்கும். ஏன்னா சுக்கிரன் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ மனைவி இல்லாதவங்களுக்கு மனைவியை கொடுக்கும். இப்போ கல்யாண வயசில் ஒருத்தருக்கு வந்து வரன் தேடிட்டு இருக்காங்க, அவருக்கு வந்து சுக்கிரன் ரிஷபத்தில் இருக்குது அப்படின்னா அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் கண்டிப்பாக கல்யாணம் நடந்துடும். சனி வந்து உங்களுக்கு மனைவியை கொடுக்கறதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏதோ ஒரு விதத்தில் பொண்ணு அமைஞ்சு கல்யாணம் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஒய்ஃப் வந்துடுவாங்க. ஸோ ஆல்ரெடி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மனைவிக்கு சனியுடைய சப்போர்ட் முழுக்க உண்டு. உங்கள் ஒய்ஃபு ஏதாவது வேலைக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க, இல்லை ஏதோ பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா இந்த சனியுடைய பார்வை உங்கள் மனைவிக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா சுக்கிரன்றது உங்கள் மனைவி, மனைவியும் சொல்லலாம், அல்லது கூட பிறந்த சகோதரியும் சொல்லலாம். உங்கள் சிஸ்டர்ஸ் யாராவது இருக்காங்கன்னா அவங்களையும் சொல்லலாம். இப்போ சிஸ்டருக்கும் கல்யாண வயசு வந்தாச்சு, அவங்களுக்கு இப்போ வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, எதுவும் பெருசாக அமையலை அப்படின்னா உங்கள் சிஸ்டருக்கு கூட அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் கல்யாணம் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. இல்லை நீங்கள் ரொம்ப வயசானவங்க, ஸோ உங்களுக்கே வந்து அறுபது வயசாகுது, உங்களுக்கு மகள்கள் இருக்காங்க, பொண்ணுங்க இருக்காங்க, அவங்களுக்கு தான் சார் இப்போ கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கேன், ஏதாவது அமையுமா அப்படின்னா கண்டிப்பாக அமையும். ஏன்னா சுக்கிரன் மகளையும் குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ அது மேலே சனியுடைய மூணாம் பார்வை விழுறதுனால உங்கள் மகளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு படியாவது முன்னேற்றம் ஏற்படும். அதாவது எந்த விஷயத்துக்கு அவங்க முயற்சி எடுக்கிறாங்களோ அந்த விஷயத்தில் ஒரு நல்லது நடக்கும். இப்போ வேலைக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னா வேலை கிடைக்கும். கல்யாணத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா கல்யாணம் நடக்கும். இல்லை அவங்க புத்திர பாக்கியத்துக்கு முயற்சி எடுக்கிறாங்க, உங்களுடைய மகளுடைய புத்திர பாக்கியத்துக்கு முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த புத்திர பாக்கியத்தில் கூட இந்த சனியோடைய சப்போர்ட் முழுக்க கிடைக்கும். ஸோ அந்த சனி வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் சப்போர்ட் பண்ணும். ஸோ இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி சுக்கிரன் சொத்தையும் குறிக்கக்கூடிய கிரகம், ப்ராப்பர்ட்டிஸ். ஏதாவது சொத்து வாங்கணும், ஒரு லேண்டு வாங்கணும், பில்டிங் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்தீங்கன்னா கூட அதில் கூட சக்ஸஸை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி வீட்டில் சுபகாரியம், சுப நிகழ்ச்சி, ப்ராப்பர்ட்டிஸ் அமையிறது, இது எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுங்க. ரைட். இப்போ ரிஷபத்தில் குரு இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணும்? குரு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுங்க. காரணம் என்ன அப்படின்னா குரு தான் ஜீவகாரகன், ரொம்ப முக்கியமான கிரகம். ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் குரு தான் ரொம்ப முக்கியமான கிரகம், ஜீவகாரகன். ஸோ அவர் மேலே இந்த சனி, சனி யார்? தொழில்காரகன். தொழில்காரகன் மூணாம் பார்வையாக ஜீவகாரகனை பார்க்கும்போது உங்கள் கரியர் ரிலேட்டடாக நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். நீங்கள் ஆல்ரெடி ஒரு வேலையில் இருக்கீங்க, இதை விட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு ஒரு பெரிய கம்பெனியில் ட்ரை பண்ணுறீங்கன்னா பெரிய கம்பெனியில் வேலை கிடச்சிரும். ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சி வெளிநாடு போயிடலாம். ஸோ இந்த மாதிரி உங்கள் கரியரில் நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்களோ அடுத்த கட்ட வளர்ச்சியை டெஃபினட்டாக இந்த மூணாம் பார்வையாக சனி வந்து குருவை பார்த்து உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். ஸோ இது எல்லாம் யாருக்கு? சனி வந்து குருவை பார்க்குறவங்களுக்கு நடத்தி கொடுக்கும். சரி, இப்போ ரிஷபத்தில் சனி இருக்கிறவங்களுக்கு என்னங்க பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். அதே காலகட்டத்தில் வளர்ச்சி வந்து ஸ்லோவாக தான் இருக்கும். அதிகப்படியான உழைப்பை மட்டும் போடணும் நீங்கள். காரணம் என்ன அப்படின்னா சனி வந்து உழைப்பாளி, உழைப்பை குறிக்கக்கூடிய கிரகம், தொழில்காரகனும் அவர் தான். ஆனால் நம்ம வேலைக்கு போகிறவங்களுக்கு என்ன அப்படின்னா நம்ம முப்பது நாள் வேலை பார்த்தா ஒன்றாந்தேதி தான் சம்பளம் கிடைக்கும்.
நேராக போய் ஒன்றாந்தேதி எங்களுக்கு எனக்கு சம்பளம் கொடுங்க அப்படின்னா எந்த கம்பெனிலையும் தரமாட்டாங்க. நீங்கள் முப்பது நாள் வேலை பார்த்தா தான் போன மாதம் வேலை பார்த்ததுக்கு இந்த மாதம் சம்பளம். அதுதான் எல்லா கம்பெனிலையும். அதே தான் சனியும் சொல்லும். சனி தன்னையே மூணாம் பார்வையாக பார்க்குறாரு. ஸோ அப்போ வந்து தொழிலில் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கணும். ஆனால் அவர் எப்போ கொடுப்பார் அப்படின்னா நீங்கள் அதிகப்படியாக முயற்சி போட்டால் மட்டும்தான் கொடுப்பார். நான் முயற்சி பெருசாக போடல, பெருசாக நான் ட்ரை பண்ணல அப்படின்னா பெருசாக எஃபெக்ட் இருக்காது. இந்த அடுத்து வரக்கூடிய ரெண்டரை ஆண்டு காலம் நீங்கள் எந்த விதத்தில் நீங்கள் முயற்சி போடுறீங்களோ அந்த விதத்தில் சக்ஸஸை கொடுக்கும். ஸோ இது எதனால் அப்படின்னா சனியுடைய மூணாம் திருஷ்டி, மூணாம் பார்வையோட எஃபெக்ட். ஸோ இதுதான் சனியோடைய வெறும் மூணாம் பார்வைக்கு உண்டான எஃபெக்ட். இதே எஃபெக்ட் தான் ஏழாம் பார்வை பத்தாம் பார்வைக்குமா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அது வேறு. ஏன்னா இது மூணாம் பார்வை முயற்சி பார்வை. சனியுடைய பார்வை வந்து என்ன பண்ணுது, முயற்சி பண்ண உந்துதலாக தள்ளி விடுது. இது ஏழாம் பார்வை பத்தாம் பார்வைக்கும் வித்தியாசமாக இருக்கும். பத்தாம் பார்வைன்றது கர்ம பார்வை. சனி பத்தாம் பார்வை எந்த வீட்டை பார்க்குதோ அந்த விஷயங்களில் நம்மளுடைய கர்மாவை கழிக்க வைக்கும். ஸோ அந்த மாதிரி சனியுடைய பத்தாம் பார்வை டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு. சனியுடைய ஏழாம் பார்வை அது சமசப்தம பார்வை. ஸோ அதனால் அங்கே போடுற எஃபர்ட்டுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து சனிக்கு ரிலேட்டடாக தான் வருமே தவிர வேறு எதுவுமே அங்கே கிடைக்காது. ஸோ அதனால் ஒவ்வொரு பார்வைக்கும் எஃபெக்ட் இருக்குது. இப்போ சனி வந்து மீன ராசியில் இருக்கார். மீனத்தில் உங்கள் ஜாதகத்தில் ஒரு கிரகம் இருக்கும். ஸோ அதனுடைய எஃபெக்ட் எப்படி அப்படின்னா அதில் டோட்டலி வித்தியாசம். என்னென்னா சனி வந்து அந்த வீட்டோட பலன்களை அழுத்துவார், கட்டுப்படுத்துவார். ஸோ ஒருத்தர் வந்து டைட்டாக ஒருத்தர் பிடிச்சிருக்கிறார், கட்டி பிடிச்சிட்டார், பலசாலி. இவரை தாண்டி அவரால் தப்பிச்சு ஓட முடியாது, பிடிச்சிட்டார் அவர். ஸோ அதனால் அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் இவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் அங்கே செய்வார். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் பலன்கள் வித்தியாசப்படும். நான் இப்போ இந்த ஒரு வீட்டுக்கு சொல்கிறதுக்கே கிட்டத்தட்ட அரை ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ ரிஷபத்தில் சன் உங்களுக்கு என்ன கிரகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுக்கே அரை ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ ஏழாம் வீட்டில் இதே மாதிரி, பத்தாம் வீட்டில் இதே மாதிரி, மீனத்தில் இந்த மாதிரி உங்கள் ராசி மேலேயே என்ன அப்படின்னு பார்த்து சொன்னோன்னா அது இன்னும் ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆகிடும். ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் இதை பற்றி மட்டும் டீட்டெயிலாக சொன்னேன். மற்றபடி உங்கள் ஜாதக அடிப்படையில் சனியுடைய பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும், அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, ஏதாவது விபரீதமாக நடக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை நல்லது நடக்கணும்னா என்ன பண்ணணும், இதெல்லாம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னோட ஒரு ஜோதிட ஆலோசனை புக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் என்ன மாதிரியான பலன்கள், உங்கள் குடும்பத்தில் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். சரியா? Thank you friends.